இன்னைக்கு சவாரி ஆச்சா?
தலைவர் தலையோட வரணுங்க.
போட்டோ
பிடிக்கும்.
நம்ம ஏன் அதெல்லாம் சொல்லிட்டு, நம்ம அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சொன்னா சொல்லி போட்டோம். இங்கே வந்துட்டா வந்து அதை பற்றி பேசக்கூடாது.
நிறைய ஸ்டேட்டஸ்ல பாட்டு வச்சிருக்காங்க.
தினகரன் வந்து வருத்தப்படுறான்.
அப்படியா?
அவர் வந்து நிந்தை முடிப்பும் போட்டால் தான் ஒரு வாரம்.
வண்டி ஆட்டோல வந்தீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
அங்க நிக்குதா இல்லையா?
பண்ணிடலாம். கணேஷ் கொண்டு போய் நைட் இருப்பான்.
ஐயா ஐயா கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க ஐயா.
ஒரு நிமிஷம்.
இவரு இவரு ஆ ஆ போடுங்க போடுங்க போடுங்க, பூ போடுங்க.
சொல்றேன் அப்படின்னாரு. சரி பார்த்து சொல்லுங்க, வேலை முடியும்.
ஆ போடு போடு போடு.
அந்த லீகல் மார்க்ல ஏதோ பேப்பர் கொடுங்க, அவங்க லீகல் பார்க்கட்டும், பட்டா வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த கும்பல அந்த அம்மாவுக்கு ஆதரவு யாரும் கிடையாது.
இருங்க இருங்க இருங்க. ஸோ எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்க திருவண்ணாமலையிலேருந்து வந்தோம்.
ஊர்?
ஊரு ப- பச இது கீரனூர் கிராமம்.
இங்கே என்னத்துக்கு வந்திருக்கீங்க?
இங்க சுத்தி பார்க்கறதுக்கு வந்தோம்.
கண்டிப்பாக தலைவரோட நினைவு நாளா?
ஆமா, அங்க விஜயகாந்த்.
தலைவர் என்ன எப்படி உங்களுக்கு பிடிக்கும்? தலைவரை பற்றி ஒரு படம்லாம் பார்த்துருக்கீங்களா? படம் என்னென்ன படம் பார்த்துருக்கீங்க?
நினைத்தது உரிமை குரல் அது படம் பார்த்து
ம் ம் ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் தலைவர் இருந்திருந்தால் நாடு எப்படி இருக்கும்?
ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பர். சொல்லுங்கள் வேறு எதுவும்.
சரி, இது பேச
அவருடைய சண்டை சீனுங்களை, சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப பிடிக்குமா? சண்டை என்ன படம் வந்து சண்டை காட்சி பார்த்துருக்கீங்க?
நிறைய படம் அதான்.
சொல்லுங்கள், எதனா ஒரு படம் சொல்லுங்கள். நிறைய படத்தில் வந்து எல்லாமே வந்து சூப்பர் ஃபைட்டு தான் வருது. என்ன ரிச்சாக்காரனில்?
ஆ.
அடிமை பெண் நான் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன்.
உங்கள் பேர் என்ன?
சிவசங்கர்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
போலூர்.
போலூரா? போலூர் திருவண்ணாமலை பக்கத்தில்.
போலூர் திருவண்ணாமலை போலூர்.
இதுக்கு ஒரு தலைவருக்கோசம் வந்துருக்கீங்களா?
அது செலவாகும். எல்லாம் வந்திருந்தோம். ஏன்னா அது நான் இந்த உங்களை பார்த்து இந்த மாதிரி
வீடியோ எடுக்கல, போட்டோ மட்டும்தான்.
சரி சரி, போட்டோ போதும். நல்லா கிளியரா இருக்கு.
கும்பிடு கும்பிடுங்க கும்பிடுங்க. உன் பேர் என்ன?
உன்னோட பேரை சொல்லு. சிவகார்த்தி சொல்லு.
யார் இவரு?
எம்ஜி தாத்தா சொல்லு.
ஆ, பிடிக்குமா?
ஆ.
ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்கும்.
உன் பேர் என்ன?
சஞ்சய்.
ஆ, என்ன எந்த ஊர்லேருந்து வர?
சஞ்சய். ஜெயா.
செய்யாரா? யார் ஊர்?
எம்ஜிஆர்.
ரொம்ப பிடிக்குமா? எப்படி படம்லாம் பார்த்துருக்கியா? என்னென்ன படம் பார்த்துருக்க சொல்லு. என்னென்ன படம் பார்த்துருக்க? சரி, பாடம் புத்தகத்தில் வருதா? பாடம் புத்தகத்தில் வருதா? வராரா எம்ஜிஆர்? சரி, நான் எத்தனாவது படிக்கிறா? ஃபிஃப்த்தா? படம்லாம் பார்ப்பியா? சரி, அப்போ எந்த ஊர்லேருந்து வரீங்க? அரக்கோணம். தலைவர் நினைவு நாளுக்கோசம் வந்துருக்கீங்களா? உன் பேர் என்னப்பா? என்ன எங்கேருந்து வரீங்க?
ஈரோடுண்ணா.
ஈரோடுலேருந்து வந்திருக்கீங்களா? தலைவர் இப்போ சமாதி பார்க்கவா? அப்படியா? ரொம்ப இன்னும் பெரிய விஷயம்.
மாமா எங்க?
இன்னும் வருஷம் வருஷம் வந்துருவீங்களா? பிடிக்குமா? அவரை? திரும்ப நில்லுங்க. எப்படி?
ஆமா, அதெல்லாம் வேணாம். அது கொடுக்க கூடாது.
புரட்சித் தலைவர் எம் எம்ஜிஆர் மறைந்த அன்று அவருடனே இருந்து இங்கு புதைக்கப்பட்ட இங்கே அம்மா இங்கே புதைக்கப்பட்ட போது நானும் அந்த சமயத்தில் ஒரு சந்தனத்தை அந்த சமாதியிலே நான் இட்டேன் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடன் கடந்த பத்து ஆண்டுகளாக சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய போது இந்த நினைவுகளை என்ன என்றாலும் மறக்க முடியாத நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுதும் நான் தொகுதிக்குள்ளே எங்கு சென்றாலும் நீங்கள் எல்லாம் புரட்சித் தலைவர் காலத்திலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றினோம். இப்பொழுதெல்லாம் அது போல இல்லை, அப்பொழுது பணியாற்றியதை போல இப்பொழுது ஆட்சி இல்லை என்றுதான் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய ஆட்சிக்கு மீண்டும் வராதா வராதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அது போன்ற ஆட்சியை தர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் புரட்சித் தலைவர் சார்பாக வேண்டி வேண்டிக் கொள்கிறேன்.
சார் உங்கள் பேர் sir?
Doctor Ponnusamy, ex M L A Perundurai.
Ex M L A.
இப்போ வந்து நான் வந்து மாநில இளைய மாநில மருத்துவ அணி இணைச் செயலாளராக
சார், தலைவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு வார்த்தை சொல்லுங்கள்.
இருக்கிறேன்.
தலைவர் இருக்கும்போது
தலைவருடன் நாங்கள் சாப்பிட்டுருக்குறோம். தலைவருடன் எல்லாம் நிறைய ஃபங்க்ஷனாக நாங்கள் வந்து அட்டன் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் முத்துசாமி பொண்ணு மிஸ் முத்துசாமியில் இருக்காரு, அவருடன் நாங்கள் ஒன்றா ரெண்டு
தலைவரோட கொள்கை சார், தலைவரோட கொள்கை
தலைவரோட கொள்கை வந்து உண்மையாக இருக்க வேண்டும், உழைக்க வேண்டும், உயர வேண்டும்.
ஆ சூப்பர்.
அது சூப்பர். தலைவர் படம் பா பார்த்துருக்கீங்களா சார்?
தலைவர் கூட எல்லாம் ஒன்றும் இல்லாத படுத்துவாங்க.
ஃபைட் சீன், ஒரு ஃபைட் சீன் சொல்லுங்கள் சார். சண்டை சீன், ஒரு சண்டை சீன்.
ரிச்சாக்காரன் சொல்லு.
என்ன சண்டை காட்சி, சண்டை வந்து அந்த காலத்துல நாடோடி மன்னனிலிருந்து கடைசி வரைக்கும் அவருடைய படங்கள் நூற்றி அறுபத்தி ரெண்டு எல்லாம் மொராலிஸ் எல்லா படமும் பார்த்துருக்குறாங்க.
ஆ, சண்டை காட்சிகள், அவருடைய சண்டை காட்சிகள் எல்லா படமும் பார்த்துட்டீங்க, ஒரு படம் கூட இல்லை.
எல்லா படமும்.
Okay sir, thank you sir.